மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வர வர சீமான் அண்ணன் வந்து விஜய் வர்றதுக்கு முன்னாடி வந்து திமுக எதிர்த்தாரு, அதிமுக எதிர்த்தாரு, நம்ம எல்லா பேரையும் எதிர்த்து எதிர்த்து பேசினே வந்துட்டு இருந்தாரு. ஒரு அரசியல்ல ஒரு டாபிக்காவே போயின்னே இருந்துச்சு. அது இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயவே டார்கெட் பண்ணி இவர் பேசுறது, வேற எல்லாத்தையும் விட்டார். தமிழ் தேசிய திராவிடம், தமிழ் தேசிய திராவிடம், இந்த கொள்கை அந்த கொள்கை, எங்கே விழுந்த கொள்கைன்ற மாதிரி இந்த கொள்கையை பத்தி பேசி இவர் என்னத்தை சாதிக்க போறான்னு தெரியல. இந்த எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்லயாச்சும் எத்தனை பெர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு? 2026ல இவர் ஓட்டு வாங்குவாரா, ஜெயிப்பாரா? ஜெயிக்க இந்த தடவை எனக்கு ஓட்டு போடாட்டி நாடு நாசமா போகும்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. என்ன கான்செப்ட்னு தெரியல, எதுல போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏன் இவர் இப்போ விஜய் மட்டும் டார்கெட் பண்றாரு? எனக்கு தம்பி தங்க கம்பி என்ன அவர் என்னைய பத்தி விமர்சனம் பண்ணாலும் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன் என்னென்னமோ சொல்லின்னு இருந்த மிஸ்டர் சீமான் கடைசிலேயே இவரு மேடைய அந்த ஸ்டேஜ் போட்டு மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் ஏன் இந்த மாதிரி மாத்தி பேசி ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ இவருடைய டார்கெட் எல்லாமே தளபதி விஜய் மேலதான் வருது. என்ன காரணம்னு இது வரைக்கும் தெரியல. என்ன ப்ராப்ளம்? இப்ப எல்லாத்தையும் விட்டாரு. யாரு? திமுக விட்டாரு, அதிமுக விட்டாரு, பிஜேபி விட்டாரு. அங்கங்க பிரஸ் மீட்ல ஒன்னு ஒண்ணு சொல்லிட்டு வர்றாரு. ஆனா இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் வந்து இப்போ விஜய் மேலதான் ஆயிருக்கு. என்ன டாபிக்? நான் வருங்காலத்துல வந்து எனக்கு ஓட்டு போடாட்டி மக்கள் எல்லாம் தெருவில் தான் நிக்கிறேன், நான் என்னுடைய ஆட்சி அதிகாரம் வந்து சிலைகள்லாம் உடைக்கப்படும். உங்களுடைய கொள்கை கோட்பாடு தான் என்ன? இல்ல திமுக கொள்கை கோட்பாடு என்ன? யாருடைய கொள்கை கோட்பாடு என்ன? என்னதான் நீங்க சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு இன்னமும் புரியல. அங்கிட்ட என்னடான்னா ஒரு பக்கம் விஜயலட்சுமி அக்கா வந்து அப்பைக்கும் உங்களுக்கு காரி துப்பின்னு இருக்கு, அதை என்னன்னு கேட்க மாட்டீங்க. அப்ப எப்ப வந்து விஜயலட்சுமி அக்கா வந்து உங்களை தரக்குறைவா பேசுது, அதெல்லாம் நீங்க காதுல அந்த அம்மா பேச பேச, விஜயலட்சுமி அம்மா பேச பேச உங்களுக்கு வந்து தமிழகத்துல ஓட்டு சதவீதம் குறைஞ்சுதான் போதும். ஏன்னா அது அந்த அம்மா பேசுறதுக்கு நீங்க பேசுறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு சாத்தியம் இல்லாத மேட்டர். அந்த அம்மாவை முதல்ல வாயை அடைச்சு நிப்பாட்டிங்க, அந்த அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க. இல்லாட்டி உங்க அரசியல் வாழ்க்கைக்கு அந்த அம்மா தான் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு அடுத்த விஷயம், ஒரு மீட்டிங் போட்டீங்கன்னா அதுல வந்து நீங்க ஒரு சீரியஸான விஷயம் பேசினே இருக்கையில டக்குன்னு சிரிச்சிருங்க. என்ன சிரிக்கையில என்ன அது எல்லாம் சிரிச்சுட்டு உங்களை காமெடி பீஸ் ஆக்கிடுறாங்க. அதெல்லாம் சிரிக்கிறது எப்ப சிரிக்கணும், எங்க சிரிக்கணும், எந்த விஷயத்துக்கு சிரிக்கணும், இதெல்லாம் வந்து எனக்கு ஓட்டு சதவீதம் வந்து நான் எத்தனையோ எலெக்ஷன்ல தோத்துருக்கேன், இதெல்லாம் வந்து எனக்கு விஷயம் இல்லை.
நான் இனி தோற்பதுனாலே நான் கவலைப்பட போறதில்லை அந்த மாதிரி பேசாதீங்க. யாரு கூடயாச்சும் நீங்க கூட்டணி வச்சு நீங்க ஜெயிக்கிறதுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய தானே வந்தீங்க. நீங்க கூட்டணி வச்சு ஜெயிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு 10 சீட் இருந்தா நீங்க வந்து ஆட்சி பேச முடியும். அதெல்லாம் விட்டுவிட்டு நான் தனித்து நின்றால் கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்துக்கு வந்து சாத்தியமானது. திமுக இருக்குமா, அதிமுக இருக்குமா, பிஜேபி இருக்குமா, இந்த கான்செப்ட்ல விட உங்களுடைய கான்செப்டை நீங்க பாருங்க. இல்ல நாங்க வந்து அரசியலுக்காக அப்பைக்கப்ப வந்து பேசிட்டு தான் போவோம், எங்களுக்கு டைம் கிடைக்கல பேசுவோம், மக்களுக்காக நல்லது எதுவும் செய்யறதுக்காக நாங்க பேசவில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தயவு செய்து நீங்க பேசுறதெல்லாம் நாங்க யாருமே குறை சொல்லல. மீட்டிங்ல பேசுறீங்க, மக்களுக்காக பேசுறீங்க, அதெல்லாம் வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தான். நம்ம சீமான் பேசுறது, எவ்வளவு மீட்டிங்ல பேசுறது, அதெல்லாம் ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஆனால் அதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னா நீங்க யாரு கூடயாச்சும் கூட்டணி வச்சு ஜெயிச்சால் மட்டுமே. நீங்க இது வரைக்கும் என் தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தேன், அவர் கூட கூட்டணி வச்சு நீங்க ஜெயிக்கிறதுக்கு வழியை பார்க்க வேண்டாம். இல்லாட்டி அதிமுகவோட கூட்டணி, நீங்கள் கூட்டணி வைக்காத பட்சத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. இத்தனை வருஷமா நீங்க போராடிட்டு வர்றீங்களே, உங்க கட்சியில யாராவது ஜெயிச்சாங்களா? கமல் சார் வந்தாரு, எவ்வளவு பில்டப் பண்ணிட்டு எவ்வளவு இதா வந்தாரு உங்களுக்கே தெரியும். இப்ப இருக்கிற இடம் இருக்கா, அட்ரஸ் இருக்கா அவருக்கு? அவர் எங்க போய் ஜாயின் பண்ணிருக்காரு? எங்க போய் கமல் சார் ஜாயின் பண்ணி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? இனி வருங்காலங்களில் கமல் சாருக்கு யாராச்சும் ஓட்டு போடுவாங்களா? அவர் யாருக்கு கூடயாச்சும் நின்றாட்டி ஏதாச்சும் திமுகவோ அவங்க கூட நின்று அவர் எங்கேயாச்சும் ஒரு சீட்டு நின்றா அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னால் யாரு கூடயாச்சும் நின்று ஜெயிச்சு ஒரு 10 சீட்டு வின் பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வழியை பாருங்க. இனிமேல் வந்து நீங்களும் தனித்து நின்றாலும் நீங்க ஜெயிக்க முடியாது. யாருமே விஜய் தனித்து நின்றாலும் ஜெயிக்க முடியாது, ஏடிஎம்கே தனித்து நின்றாலும் ஜெயிக்க முடியாது, திமுக தனித்து நின்றாலும் யாருமே வந்து ஜெயிக்க முடியாது. கூட்டணி ஆட்சி என்பது இனிமேல் தமிழகத்தில் சாத்தியமாகும். பேச்சை குறைச்சிட்டு செயல்ல காமிங்க, அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். தயவு செய்து நான் ஜெயலட்சுமி அக்காவிட்ட சொல்லி அந்த அக்காவை பேசுறது நிப்பாட்ட சொல்லுங்க. அந்த அக்கா பேச பேச அந்த அக்கா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, கிடையாது. உங்க அரசியல் வாழ்க்கையை கவுக்கிறதுக்கு விஜயலட்சுமி அக்கா பேசி பேசி கழுவி கழுவி ஊத்து, அதை பார்த்தாலே சகிக்கல. அதையும் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதை நீங்க எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை, ஏதோ சொல்லிட்டு போறான்னு நீங்க விட்டுறீங்க ஒரு. ஆனா அவங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு ஓட்டு வாக்கு கம்மியாயினே இருக்கும். நன்றி, வணக்கம்.